உங்க பிள்ளை ஒரு திராட்சை செடி, உங்க கணவனார் ஒரு திராட்சை செடி, உங்க குடும்பம் ஒரு திராட்சை செடி. நான் நம்புறேன், நான் ஆராதிக்கிற தேவன் பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்றதற்கு ஆண்டவரால முடியும். நான் பிரசங்கிக்க ஆண்டவரால முடியும். இந்த உலகத்துல யாராலையுமே பட்டு போன ஒரு செடிக்கு உயிர் கொடுக்க முடியாது. எந்த ட்ரீட்மெண்டாலையும் முடியாது. எவ்வளவு படிச்சுட்டவங்க வந்திருந்தாலும் மாண்டு போனதுக்கு கொடுத்துருக்கலாங்க, வெயிலுக்கு கவுந்து கிடக்கிறதுக்கு கொடுத்துருக்கலாங்க. ஆனா பட்டு போனதுக்கு யாருமே கொடுக்க முடியாது. நீங்க எங்க வேணாலும் விவசாயம் இங்க நிறைய இருக்கு பாருங்களேன். அவ்வளவுதான். ஒருவேளை தண்ணி ஊத்தாம வெயில்ல ரொம்ப மாண்டு போயிடுச்சுன்னா கூட அப்படியே தண்ணி ஊற்றி எழுது. ஆனா பட்டு போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த விவசாயத்தை தூக்கி பிடுங்கி வெளியே தான் வீசுவாங்களே தவிர திரும்பி நடமாட்டாங்க. ஏன்னா பட்டு போனதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு ஒருத்தராலும் முடியாது. ஆனா நான் நம்புறேன், வேதத்துல ஒரே ஒரு நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு, பட்டு போன விருட்சத்தை நான் திரும்பவும் தழைக்க பண்ணுவேன். நான் தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தையை சொல்றேன். பட்டே போயிருந்தாலும் பிரதர், பட்டே போயிருந்தாலும் சிஸ்டர், பட்டே போயிருந்தாலும் என் ஆண்டவரால மறுபடியும் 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 தழைக்க பண்றதற்கு என் தேவனாகிய கர்த்தரால முடியும். ஆமென். இந்த பாட்டை பாடிட்டு இருக்கும்போது ஒரு வயதான அம்மாவும் ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க ஒரு வாலிப பொண்ணு, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் லைன்ல உட்காந்துருக்குறாங்க. அந்த அம்மா கூட்டம் ஆரம்பிச்சதுலேருந்தே அழுதுட்டே இருக்குது. அப்போ வந்து இங்கேருந்து பாஸ்டர் சொல்லும்போது, சரிம்மா உங்கள் பக்கத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணணும்னா அவங்க கை மேலேயோ இல்லை தலை மேலேயோ கையை வச்சு இந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சத்தமா, இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும் அப்படின்னு அப்படியே கத்தி கத்தி ஓன்னு அழுறு. அந்த ஜெபம் முடிச்சுட்டு வந்து என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இது 35 வயசு தலை மேலே போட்டிருக்கா, இவங்க அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு, ரொம்ப கருப்பா இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா மாப்பிள்ளையும் வந்து வந்து யாருமே இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணலை, நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பிள்ளைக்கு 35 வயசுக்கு அப்புறம் ஒரு 28 27 வரைக்குமே நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாப்பிள்ளை கூட வீட்டுக்கு வரல. இன்னைக்கு 36 வயசு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரில, இந்த பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு தெரில, இன்னொரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாஸ் சொல்ற, இல்லை பரவாயில்ல இந்த பாட்டையே நீ பாடுமா அப்படின்னு சொல்லி இந்த போதகர் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஆண்டவரே அடுத்த டைம் சொல்லும் சரி, அடுத்த டைம் இந்த சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ண வர்றதுக்குள்ள உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும் போ அப்படின்னு அனுப்பி விட்டார். அனுப்பிவிட்டு அடுத்து பாஸ்டர் கூப்பிடுறாரு 6 மாசத்துக்குள்ள, இவருக்கு யாரையும் ஞாபகம் வரல, இந்த பொண்ணை தான் ஞாபகம், இந்த அம்மாவை தான் ஞாபகம் வந்துச்சு. ஐயோ போன டைம் சொல்லிட்டு வந்தோமே, அடுத்த டைம் வர்றதுக்குள்ள உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி பயத்தோட வந்தா, பின்னாடி ஒரு பெரிய மிலிட்ரி மேன், அந்த மிலிட்ரி மேனோட இந்த பொண்ணு உட்காந்துருக்குது. சர்ச்சு முடிச்ச உடனே, அந்த ப்ரேயர் முடிச்ச உடனே வந்து, பாஸ்டர் சொன்னீங்கல்ல போன டைம் இந்த திராட்சை செடியை ஏசப்பா நினச்சிட்டாரு, நீங்கள் போன 3 வாரத்துக்குள்ளே மிலிட்ரியிலேருந்து ஒரு பையன் வந்தான், அவனுக்கும் லேட்டு மேரேஜ் தான், அவன் வந்து பார்த்தோன்னே இந்த பொண்ணை பிடிச்சிருச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு அவங்க 2 பேரும் செட்டில் ஆயிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சாட்சி சொன்னாங்களாமா. நான் நம்புறேன் அந்த தேவன் தான் இந்த திராட்சை செடியை விசாரிக்க போறாரு. உங்க குடும்பத்தை கர்த்தர் நினைக்க போறாரு. நிறைய பேரு பட்டு போச்சுன்னு நினைக்கிறாங்க, இந்த செடி பட்டு போச்சுன்னு நினைக்கிறாங்க. பிரதர், உங்க வாழ்க்கை பட்டு போச்சுன்னு நினைக்கிறாங்க, உங்க குடும்பம் பட்டு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஆலயத்திலே உலாவுகிற கர்த்தர், இந்த வார்த்தையை பேசுகிற கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார், நான் பட்டு போன விருட்சத்தை திரும்ப தழைக்க பண்ணுவேன். இது திரும்ப வளரும், இது திரும்ப முளைக்க ஆரம்பிக்கிறது. இந்த கூடார பண்டிகை தண்ணி ஊற்றுகிறார். இந்த கூடார பண்டிகையிலே ஒருவர் தண்ணி ஊற்றுவதற்காக வந்திருக்கிறார். நிறைய பேர் இந்த செடி பட்டு போச்சு, இதுக்கு தண்ணி ஊத்தாதீங்கன்றாங்க, உரம் போடாதீங்கன்றாங்க, இதை கவனிக்க வேண்டான்றாங்க. ஆனால் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் அவர் வந்து இந்த பண்டிகையை வைத்து மறுபடியும் மறுபடியும் தண்ணீர் ஊற்றுகிறார். அவரை யார் தடுத்து நிறுத்த முடியும்? அவரை ஒருவரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆமென். அவர்கள் அத்தனை பேருடைய கண்களுக்கு முன்பாகவும் இந்த திராட்சை செடி மீண்டும் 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 முளைத்து மீண்டும் பெரிய மரமாகி மாறி அதற்கு நிறைய ஜீவராசிகளை பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய மரமாய் மாறும். இது இந்த திருச்சபைக்கு, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய வாக்குத்தத்தம்.